அவர் முதல்ல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டே இல்லை, அவர் பிராண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். நீங்கள் வந்து இப்போ பிரபு வந்து ஒரு நல்ல பிராண்டாக நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜான்ட்ட போங்க, நானே ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
இப்படி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்ட்டு பிராண்ட் பண்ணாரு அந்த மாதிரி சொல்றீங்களா?
அது மாதிரி அது வந்து அது எங்கிறத காப்பிடிச்சாவது உங்களை உருவாக்குவார். ஆனால் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஜானுக்கு வந்து சென்னையில் இருக்கிற எத்தனை தொகுதிகள்லையும் எல்லா தொகுதியில் இருக்கிற பிரச்சனைகள் தெரியுமா? இப்போ உதாரணத்திற்கு மயிலாப்பூர் தொகுதி, மயிலாப்பூர் தொகுதியோட இன்றைய எம்எல்ஏவோட ஸ்வாட் தெரியுமா? தான் நிற்க வைக்க போகின்ற ஒரு கேண்டிடேட்டோட ஸ்வாட் தெரியுமா? கான்ஸ்டியூன்சியோட இஷ்யூஸ் தெரியுமா? எதுவுமே தெரியாது.
பட் அந்த அளவுக்கு கட்சிக்குள்ளே இறங்கி அவருக்கு ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கா? bussy anand தாண்டி ஜான் வந்து கட்சிக்குள்ளே கேண்டிடேட்ஸ்.
ஸ்பேஸ் இருக்கு, எங்க ஆளுங்க இருக்காங்க? எங்க இவர் ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்குறாரு, அது எவ்வளோ ஒவ்வொருத்தரும் ஒரு அமௌண்ட் சொல்றாங்க. அட்லீஸ்ட் நான் மினிமம் நினைக்கிறது ஒரு 15 கோடின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அந்த அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கா ஜான்? இப்போ நீங்கள் எல்லா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் ஐபேக் தெரியும், ஐபேக் ஒரு ஆஃபீஸ் இருக்கு. இப்போ வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஆஃபீஸ் போட்டிருக்காரு. ஜான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்கிட்ட எத்தனை எம்ப்ளாயிஸ் வேலை செய்கிறாங்க? ஒரே ஒரு எம்ப்ளாயி தான் வேலை செஞ்சார். அந்த எம்ப்ளாயி சார் நானே பார்ட் டைம் தான் சார், நான் அப்பப்போ தேவைப்பட்டா நான் பயன்படுத்திக்கிறேன். அவர்கிட்ட பேசினேன், அவர் இந்த இஷ்யூ வரும்போது பேசினேன், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு அவர் சொன்னார். சார் நானே பார்ட் டைம்ங்க, நான் இப்போ தேவைப்பட்டா நான் பயன்படுத்திக்கோங்க, இல்லாட்டி நான் கிடையாது, நான் வேற ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.